அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
Welcome to மாட்டு வண்டி பசங்க.
பசங்க.
நம்ம வந்து இன்னைக்கு சர்ப்ரைஸாக வெளில கிளம்புறோம். Sunday special. வெயில் வேற அடிக்குது எங்கள் ஊரில். அதனால வந்து பசங்களுக்கு ஒரு ஜாலி மூமெண்ட், ஜாலி சர்ப்ரைஸ். வாங்க, எங்கே போகிறோம் என்ன பண்ணுறோன்னு எங்களோட இணைந்திருந்து பாருங்கள்.
எங்க போறேன்னு என்னன்னு எனக்கே தெரியல. சரி வாங்க,
முழுசா பாருங்க வீடியோவை, ஜாலியாக இருக்கும், ஹாப்பியாக இருக்கும்.
வெயில் வேற மூஞ்சில அடிக்கிற ஒரே காரணத்தினால நம்ம வீடியோ கட் பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து நிற்கிறோம். நல்லபடியாக போயிட்டு. ஆமா, அது வீடியோ ஆஃப் பண்ணணும்னு சொல்லுங்க. ஆன் பண்ணும்போது
சப்ஸ்கிரைப் ஐயோ வர மாட்டேன். வாங்க மாட்டு வண்டி பசங்களே வாங்க.
வரோம் வரோம்.
நம்ம கடையில இதில் புது புது ஐட்டங்கள் இருக்கு, வந்து சாப்பிடுங்க. சரிங்களா?
மாட்டு வண்டி பசங்க சேனல் கொடுக்குறீங்களா?
மாட்டு வண்டி பசங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சரி, ஓகே.
நம்ம பசங்கள்லாம் ஆவலுடன் பார்த்துருக்கீங்களா?
சேனல்லாம் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா நீங்க?
நல்லா பார்த்துருக்கேன்,
நீங்க எங்க சேனல் எல்லாம் பாத்துட்டீங்களா?
கண்டிப்பாக பார்த்துட்டு நல்லா இருக்கு.
நம்ம சப்ஸ்கிரைபர் அண்ணன்
ம், சரி, ஓகே.
நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு.
உங்க கடை சீக்கிரமா வந்து வீடியோல போடுறோம்.
14 வருஷ பாரம்பரியமிக்க ஸ்வீட்டு கடை இது. நல்லபடியாக வந்து
அந்த டயலாக் எல்லாம் ரெடியா வச்சுக்கோங்க. கடையை மட்டும் தனியா ப்ரமோஷன். இப்போ வந்து விழாக்கு.
ஆர்டர் மூலியமாகவும் ஸ்டோர் டெலிவரியும் செய்து தரப்படும்.
ம்
அம்மா, உன்னை மறந்துட்டோம்மா.
ம் என்னது
கடை எடுத்து வச்சோம்மா எல்லாத்தையுமே. ஆனா ஒண்ணு மட்டும் வெளியே இருக்கு.
போர்டா?
போடு கடை போட எடுத்து வைக்க மறந்த அப்துல் லாகிர்.
பிள்ளைலங்கு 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 பிள்ளைலங்கு.
பாட்டு மாதிரி
நம்ம பஸ் வந்துருச்சு. நம்ம பஸ்ல தான் ஏற போறோம். இப்ப பஸ்ல தான் போகவே போறோம். இப்ப ஆனா எங்க போறோம்னு தெரியல. எங்கம்மா போறோம்?
சர்ப்ரைஸ். நாம வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து இன்னைக்கு ஹோட்டல்ல போய் சர்ப்ரைஸ் கொடுக்க போறோம். என்ன சாப்பிட போறோம் என்னன்னு பாப்போம் வாங்க.
ஹோட்டல்
கரெக்டா இருக்கு.
போய் கொண்டு இருக்கிறோம் ஹோட்டலுக்கு. நம்மள ஹோட்டல்ல வந்து சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு 4 பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா? யார் அந்த 4 பேருன்னு பார்ப்போம் வாங்க. வந்து பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வெளில வரல அந்த வழியில உள்ள மீட்டர் டீட்டுங்கிற கடைக்கு தான் நம்ம இப்ப சாப்பிட வந்திருக்கோம். வெளில பாக்குறதுக்கே பயங்கரமா இருக்கு நண்பர்களே.
ஆதியில் அப்படியே ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, அங்க சொல்லு, அங்க சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு.
நம்ம பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்குறாரு இந்த மாதிரி.
நம்மளோட செலிபிரிட்டியே இவரு தான். நம்மளோட பர்த்டே பாய் இமான் நியூஸ். இமான் நியூஸ் கூட தான் சாப்பிட வந்திருக்கோம். சீட்ல கூட உட்காந்து சாப்பிட முடியாத
நான் தானே விஐபி, நீ எப்படி அவனை விஐபின்னு சொல்லலாம்?
நம்மளோட
இது நம்ம மெனு இதுதான். நம்மளோட மெனு இதுதான். நல்லா இருக்கு. பன்னீர் ஃப்ரைட் ரைஸும் மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸும். சோறு இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்?
ஃப்ரெண்ட்ஸ் திறக்காம பாருங்க. இவரோட ஷார்ட்கட் வழி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இப்போ பாருங்கப்ப. பாருங்க, நம்ம தம்பியோட ஷார்ட்கட்டை பாருங்க. இதான் நம்ம தம்பியோட ஷார்ட்கட்.
ஒருத்தருக்கு காது வலி தாங்கலையா, ஒருத்தருக்கு பல்லு உடஞ்சிருச்சா, ஒருத்தனுக்கு இருமலா. ஆனா இது எல்லாத்தையும் நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணி ஹோட்டல்ல சாப்பிட போறோம். சுட சுட mushroom fried rice, mushroom fried rice.
நான் மஷ்ரூம் எடுத்து காட்டுங்க. மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணிருக்காங்க மேமா.
அப்படியே பிளேட்
நமக்கு கொஞ்சம் வைக்கிறாங்க மஷ்ரூமா.
காட்டு. பன்னீர் ஃப்ரைட்
பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் டூ இது
பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடுவோம். எல்லாருக்கும் ஷேர் பண்ணிட்டு அதை காட்டுற என்ன கட்டுறேன் எடுக்கலாம் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் இருந்த பிளேட்லாம் இப்படி தான் இருந்துச்சு. இதுதான் நம்மளோட குடைகள். இந்த எடுத்துட்டு சாப்பிட்டாச்சாப்பா? சாப்பிட்டீங்களா? சாப்பாடுலாம் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு. சாப்பாடு பயங்கரம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குக்கு போறோம், வாங்க போலாம்.
நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நல்லா ஹோட்டலுக்கு போயிட்டு அடுத்தது ஐஸ்கிரீம் போக போறோம். வாங்க.
சொல்லுங்க. எங்க அம்மா மட்டும் அடிக்கிற வெயில டீ குடிச்சிட்டு இருக்காங்க. நாங்களும் ஐஸ்கிரீம் சாப்பிட போறோம். புயல் அடிக்குதே.
மழை பெய்யுது.
சொல்லு, அது சொல்லு, என்ன சாப்பிட போற?
ஐஸ்கிரீம் சாப்பிட போறோம். அப்படியே கொஞ்ச நேரம் சாண்ட்விச் சாப்பிட போறேன். இல்ல, அம்மா தான் கொடுப்பாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா ஐஸ் ஷாப்புக்கு தாங்க ஐஸ்கிரீம் வாங்கி நாங்களாம் சாப்பிட போறோம். நாங்க நசியம்மா மட்டும் டீ குடிச்சிட்டு இருக்காங்க.
இப்போ வந்து இமான் வியூஸ் டீ குடிச்சிட்டு இருக்காரு.
பயங்கரமா இருக்கு.
நம்ம இமான் வியூஸ்க்கு மட்டும்
உங்க எல்லாருக்கும் ஐஸ்கிரீம். ஐயோ, இது வேற முன்னாடி வந்துட்டாங்க.
ஐஸ்கிரீமே சொல்லிருக்கலாம்னு நினைக்கிறேன். பார்க்க பார்க்க அழகா இருக்கு. டீ வாங்கிட்டோம். இருந்தாலும் எல்லாத்தையும் ஆளுக்கு ஒரு வாய். சப்போட்டா.
ஐயோ, உருக்கிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சாண்ட்விச் சாப்பிட போறோம். வீடியோ ஆன் பண்ணு. ஃப்ரெண்ட்ஸ் சாண்ட்விச் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்லா இருக்கு.
நான் இப்ப ஏன்னா எல்லாரும் வந்து என்னோட எட்டு சம சமமா பிரிச்சு சாப்பிடலான்னு இருக்கானு.
நல்லா இருக்கா? ஜாலியான ஐஸ்கிரீம், இது மில்க் ஷேக், நம்மளோட milk shake.
Friends, ice cream, tea, சாண்ட்விட்ச்னு சொல்லி எல்லாமே சூப்பரா சாப்பிட்டு முடிச்சாச்சு. பில்லு தான் பயங்கரமா வருது. உங்களுக்கு இது மாதிரிலாம் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு பில்லு நிறைய வந்த அனுபவம்லாம் இருக்கா சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை ஃபுல்லா பாருங்க. விளையாண்டு முடிஞ்சிச்சு. பஸ் ஏறி வீட்டுக்கு போக போறோம். டாடா.
மறக்க மாட்டோம் பசங்க சேனல்ல.
மறக்காம மாட்டு வண்டி மறக்காம மாட்டு வண்டி பசங்க சொல்லு.
மறக்காம மாட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல்.